வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை, பிப்ரவரி 8. தலைப்பு: அருள் தொண்டு. எனது பருவுடல் இயங்கிக் கொண்டிருந்த போதிலும் அதிலிருந்து எழுந்து விரிந்து இயங்கிக் கொண்டிருக்கும் அறிவு உலகம் முழுவதும் அன்பு ஊற்றாக நிறைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. சில குறிப்பிட்ட வேளைகளில் பேரியக்க மண்டலம் முழுவதும் நிறைந்து பேரமைதியில் திளைத்து கொண்டிருக்கிறது. விரிவால் அமைதி துய்க்கும் அறிவு தன் விழிப்பு நிலை பெற்று தனது பற்றறிவு, கற்றறிவு, முற்றறிவு எனும் தனது மூன்றடுக்கு இயக்க நிலைகளையும் உணர்ந்து கொண்ட பின் அதே அறிவு ஏதோ ஒரு பொருள் வரையில் அல்லது உயிர்கள் வரையில் எல்லை கட்டி இயங்கும்போதுதான் இரக்கம், அன்பு, ஒழுக்கம், கடமை, தியாகம் இவையெல்லாம் பிறக்கின்றன. இதே அறிவு விரிவு பெற்று அமைதி காணா முன்னம் உயிர்களிடத்தும் பொருட்களிடத்தும் எல்லை கட்டிய போது அருகுணங்களாகவும் துன்பம் விளைக்கும் பாவச் செயல்களாகவும் உருவெடுக்கின்றன. இவ்வாறு நீண்டகால அறிவின் தொடரியக்க சரித்திரம் முழுவதும் நினைந்து நினைந்து வாழ்வில் செயல்களில் பொறுப்புணர்ச்சி பெருகிக் கொண்டிருக்கின்றது. அறிவின் விளக்க ஒளியோடும் அனுபவங்களின் சிறப்பான பொறுப்போடும் உங்களில் ஊடுருவி நிறைந்து உங்களில் ஊறி வரும் அன்பின் வெள்ளத்தில் திளைத்து கொண்டிருக்கிறேன். இத்தகைய உயிர் தொடர்பால் அறிவின் ஒருமை பேற்றால் எனது அருட்தொண்டில் நீங்கள் அனைவரும் இணைந்து கொண்டிருக்கிறீர்கள். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.